இன்றைய வேளாண் தொழில்நுட்பம் பகுதியில் அருப்புக்கோட்டை மண்டல ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் செல்வி ரமேஷ் அவர்கள் தரும் தகவல்கள்.
மண்டல ஆராய்ச்சி நிலையம் அருப்புக்கோட்டை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனமானது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தென் மண்டல பகுதி விவசாயிகளின் கள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் அவர்களுடைய விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் இந்த மண்டல ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாடை பொறுத்தவரை தமிழ்நாடு ஏழு வேளாண் காலநிலை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. வடமேற்கு மண்டலம், வடகிழக்கு மண்டலம், மேற்கு மண்டலம், காவேரி டெல்டா, தெற்கு மண்டலம், மலை பிரதேசம், அதிக மழை பொழியும் பகுதி. இந்த ஆகிய அந்த ஆகிய இந்த ஏழு மண்டலங்களில் தென் மண்டலமான தென் மண்டலத்தை சார்ந்த மாவட்டங்களான விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களையும் மற்றும் மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளையும் சேர்ந்த மானாவாரி விவசாயிகளுக்கு உரிய விவசாயத்திற்குரிய ஆலோசனைகளை வழங்குவதற்காக இந்த நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இந்த நிலையத்தை பொறுத்தவரை பயிர் மரபியல், பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல், உளவியல் துறை, பயிர் பாதுகாப்பு, இன்னும் பயிர் பூச்சியியல் மற்றும் நோயியல் மற்றும் பயிர் வினையியல், தோட்டக்கலைத்துறை நிபுணர்கள் இங்கு பணிபுரிந்து வருகின்றனர். இந்த பல்கலைக்கழக இந்த மண்டல ஆராய்ச்சி நிலையத்துடைய முக்கியமான நோக்கம் மானாவாரி விவசாயத்தில் வேளாண் பயிர்கள் மற்றும் வறண்ட நில பழப்பயிர்களுக்கான புதிய தொழில்நுட்பங்கள் அனைத்தையும் வழங்குவதே இதன் முக்கிய குறிக்கோளாகும். ஸோ இந்த ஆராய்ச்சி நிலையமானது மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் மதுரையிலிருந்து தெற்கே நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அருப்புக்கோட்டையிலிருந்து வடக்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இது எண்பத்தி இரண்டு ஹெக்டேர் பரப்பளவில் விரிந்து பரந்துள்ளது. இதனுடைய ஆண்டு சராசரி மழையளவு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லி மீட்டர், நாற்பத்தி ஆறு மழை நாட்களில் கிடைக்கிறது. மண் வகையை பொறுத்தவரை கரிசல் மண் மற்றும் வண்டல் கலந்த கரிசல் மண். இதற்கு உகந்த பயிர்கள் பொறுத்தவரை பருத்தி, சோளம், துவரை, பயிர் வகை பயிர்கள், சிறுதானிய பயிர்கள் ஆகியவை இந்த மானா மானாவாரியில் பயிரிட உகந்த பயிர்களாகும். இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்து நான்கு பயிர் ரகங்கள், ரெண்டு காளான் ரகங்கள் மற்றும் ஒரு பழப்பயிர் ரகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. சிறுதானிய பயிர்களான வரகு ஏபிகே ஒன்று மற்றும் சோளம் ஏபிகே ஒன்று ஆகிய சிறுதானிய ரகங்களும், பயறு வகை பயிர்களில் துவரை ஏபிகே ஒன்று, அது மிகவும் குறுகிய கால ரகம், உளுந்து ஏபிகே ஒன்று ஆகிய இரண்டு பயிர் வகை ரகங்கள். காளானை பொறுத்தவரை ஏபிகே ஒன்று சிப்பி காளான் மற்றும் ஏபிகே ஒன்று ரெண்டு பால் காளான் ஆகிய வெளியீடுகளை இந்த ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்ட வெளியிட்டுள்ளது. அது தவிர வறண்ட நில பழப்பயிர்களை பொறுத்தவரை அருப்புக்கோட்டை ஒன்று சீத்தாப்பழம் கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. மற்றும் பயிர் மேலாண்மை உத்திகளை பொறுத்தவரை இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் மானாவாரி பகுதிக்கு உகந்த பயிர்கள் மற்றும் ரகங்கள், அதனுடைய பயிர் மேலாண்மை உத்திகள், பயிர் பாதுகாப்பு உத்திகள், மண் மற்றும் நீர் நீர் பாதுகாப்பு உத்திகள், பழமர பயிர்களில் உள்ள மேலாண்மை உத்திகள் மற்றும் அறுவடை அறுவடை பின்செய் நேர்த்திகள் ஆகிய ஆகிய இனங்களில் ஆராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதில் முக்கியமாக மானாவாரியில் அந்த விதைக்கும் காலத்தை பொறுத்தவரை முன்பருவ விதைப்பு ஒரு எழுபது வருட கா ஆண்டு சராசரி மழை அளவை கணக்கிட்டு அதில் விதைக்கும் வாரத்தை கண்டறிந்து விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு வருடத்தை ஐம்பத்தி ரெண்டு வாரங்களாக பிரிக்கு பிரிப்போம். அதில் முப்பத்தி நாலாம் வாரத்திலிருந்து முப்பத்தி எட்டாம் வாரம் வரை, அதாவது ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை ஆகிய அந்த வாரங்களில் முன்பருவ விதைப்பு செய்யலாம் என்ப என்று விவசாயிகளுக்கு கண்டறிந்து சொல்லப்பட்டுள்ளது. இதில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள பதினோரு வட்டாரங்களில் வத்ராப்பு வட்டாரத்தில் முப்பத்தி நாலாவது வாரத்திலும், அருப்புக்கோட்டை வட்டாரத்தில் முப்பத்தி எட்டாவது வாரத்திலும் விதைப்பு செய்தால் விவசாயிகள் வறட்சியை தாங்கி அந்த வ வடகிழக்கு பருவமழையில் நல்ல பயன் பெற்று நல்ல விளைச்சல் பெறலாம் என்று வெளியீடு என்று குறிப்புகள் சொல்லப்பட்டு சொல் சொல்லப்பட்டுள்ளது. அது தவிர மண் மற்றும் நீர் பாதுகாப்பை பொறுத்தவரை வண்டல் கலந்த கரிசல் மண்ணில் ஆழச்சால் அகலப்பாத்தி போ போட்டு விதைக்கும் பொழுது மண் மற்றும் நீர் அரிமானம் தடுக்கப்படுவதுடன் பயிர் மகசூலும் அதிகரிக்கிறது என்பதை கண்டறிந்து விவசாயிகளுக்கு சொல்ல சொல்லியுள்ளோம். அது தவிர வறண்ட நில ப பழப்பயிர்களான கொடுக்காப்புளி, நெல்லி, சீத்தா, ஜாமுன், கரோண்டா, ஃபால்சா மற்றும் பல்வேறு இப்போது தற்பொழுது டிராகன் பழம் ஆகிய பழங்களில் புதிய ரகங்களுடைய செயல் விளக்க திடல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த ப பயிர்களில் கவாத்து செய்யும் முறைகள், எந்த மாதத்தில் கவாத்து செய்தால் விளைச்சல் அதிகமாக வரும், குறிப்பாக சீத்தாப்பழத்தை பொறுத்தவரை பிப்ரவரி மாதத்தில் கவாத்து செய்யும் பொழுது அதிக கிளைகள் வெடித்து நல்ல விளைச்சல் வரும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதே போல பூச்சி மற்றும் நோய் கண்காணிப்புக்கு ஏற்ற தொழில்நுட்பங்கள் இந்த அறி மண்டல ஆராய்ச்சி நிலையம் மூலமாக வெளியிடப்பட்டுள்ளது. அது தவிர விவசாயிகளுக்கு தேவையான ஒட்டுக்கன்றுகள் ஒட்டுக்கன்றுகளை பொறுத்தவரை கொடுக்காப்புளி, சீத்தாப்பழம், ஜாமூன் ஆகிய ஒட்டு மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இந்த தெற்கு மண்டல பகுதியில் முக்கியமாக மானாவாரியாக வடகிழக்கு பருவமழையை நம்பி மானாவாரி விவசாயம் செய்யப்படுகிறது. இந்த ப வடகிழக்கு பருவமழையில் முன்பட்டத்தில் பருத்தி, சோளம், உளுந்து, சிறுதானியங்கள், நிலக்கடலை போன்றவை பயிரிடப்படுகின்றன. முன்பட்டம் என்பது ஆகஸ்ட் செப்டம்பர் மாத விதைப்பாகும். அடுத்தது பிந்தைய பட்டத்தில் கம்பு மற்றும் சூரியகாந்தி பயிர்கள் பயிர் பயிர் செய்யப்பட்டு வருகின்றன. அடுத்தபடியாக மிகவும் பின்பட்டம் மிகவும் பின்தங்கிய பட்டத்தில் காணப்பயிறு, மல்லி, கொத்துமல்லி மற்றும் அவுரி ஆகிய பயிர்கள் பயிரிட பயிர் செய்யப்பட்டு வருகின்றன. அது தவிர இங்கு குறைந்த செலவில் மண்புழு தயாரிக்கக்கூடிய சில்பாலின் மண்புழு உரப்பை இங்கிருந்து வெளியிடப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பாகும். சில் மண்புழு உரம் தயாரிப்பதற்கு சிமெண்ட் தொட்டிகளின் தேவை இல்லாமல் குறைந்த செலவில் ரூபாய் இரண்டாயிரம்க்கும் குறைவான ஒரு செலவில் சில்பாலின் மண்புழு உரப்பை பன்னிரெண்டு அடி நீளம், நாலு அடி அகலம், மூன்று அடி உயரத்தில் சில்பாலின் மண்புழு உரப்பை இந்த மண்டல ஆராய்ச்சி நிலையத்தின் வெளியீடு ஆகும். இந்த மண்புழு உரப்பையின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டன் அளவில் மண்புழு உற்பத்தி செய்ய முடியும். ஒரு வருடத்திற்கு நாலு தடவை அந்த ப பையில் மண்புழு உற்பத்தி செய்ய முடியும். இந்த சில்பாலின் உரப்பை ரெண்டு முதல் மூன்று வருடங்கள் வரை வைத்து மண்புழு உர உற்பத்திக்கு பயன்படுத்தலாம். இதே போன்று மற்றொரு கண்டுபிடிப்பான இந்த நாற்று நடும் பெட்டி ஒன்று இந்த நிலையத்தின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த நாற்று நடவும் பெட்டி பழைய மண்பானை நீர்ப்பாசனத்திற்கு ஒரு மாற்றாகும். ஸோ இந்த பெட்டியில் ஐந்து அல்லது பதினோரு லிட்டர் தண்ணீரை ம மழை நீரை சேகரிக்கும் வசதி உள்ளது. இந்த பெட்டியின் மூடியில் உள்ள அந்த பள்ளங்கள் வழியாக மழைநீர் சேகரிக்கப்பட்டு இந்த பெட்டியில் நிற நிறைந்துவிடும். ஸோ இது வந்து இந்த பெட்டியில் உள்ள திரி, ஒரு ரெண்டு திரிகளின் மூலமாக மரத்திற்கு மெது மெதுவாக தண்ணீர் கிடைக்கும். இந்த வகையாக மானாவாரி பகுதியில் மரங்கள் மற்றும் பழ ம மரப்பயிர்களை பயிர் செய்வதற்கு இந்த நடவு பெட்டி மிகவும் உதவியாக உள்ளது. ஸோ இந்த பெட்டியின் செயல் விளக்கத்திடலும் இந்த வளாகத்தில் மண்டல ஆராய்ச்சி நிலைய வளாகத்தினுள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் அந்த மரப்பயிர்கள் மற்றும் பழப்பயிர்களை நீங்கள் மானாவாரி மானாவாரியின் பருவமழையின் போது நடவு செய்து பின்வரும் பருவமழை மற்றும் கோடை மழையை அறுவடை செய்து அந்த மா பழப்பயிர்கள் மற்றும் மரப்பயிர்களை சாகுபடி செய்ய மிக உகந்த தொழில்நுட்பமாக இது கருதப்படுகிறது. அடுத்தபடியாக மானாவாரிக்கு ஏற்ற ஒருங்கிணைந்த பண்ணையம். ஸோ விவசாயத்தில் இரு மடங்கு உற்பத்தி, மூன்று மடங்கு லாபம் அடையக்கூடிய தொழில்நுட்பங்களுள் ஒருங்கிணைந்த பண்ணையம் ஒரு மிக முக்கியமான ஒரு தொழில்நுட்பமாகும். அந்த வகையில் இந்த தென்மண்டல மானாவாரி பகுதிக்கு ஏற்ற ஒருங்கிணைந்த பண்ணைய முறையான சிறுதானிய பயிர்கள், வறட்சி தாங்கக்கூடிய சிறுதானிய பயிர்கள் அல்லது குறைந்த வயதுள்ள பயிர் வகை பயிர்களோடு மழை நீர் சேகரிக்கும் குள குட்டை மற்றும் பழப்பயிர்கள், மரப்பயிர்கள், பழப்பயிர்களை பொறுத்தவரை வறண்ட நில பயிர்கள், மரப்பயிர்களை பொறுத்தவரை தீவன பயிர்கள், சுபாபுல் போன்ற தீவன மரப்பயிர்கள், வேலி மசால், கொழுக்கட்டை புல் ஆகிய தீவன புற்களோடு ஆடு ஒரு ஆடு வளர்ப்பும் மிக உகந்த ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைய மாதிரியாக இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆடு வளர்ப்பை பொறுத்தவரை வெள்ளாட்டில் தலைச்சேரி மற்றும் கன்னி ஆடும், செம்மறி ஆடை பொறுத்தவரை வேம்பூர் மற்றும் மேச்சேரி வகை ஆடுகளும் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஸோ மானாவாரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக பயிர் வளர்ப்பு, மரங்கள் வளர்ப்பு, பழ பழ மரங்கள் வளர்ப்பு, பண்ணைக்குட்டை மற்றும் மண்புழு உர தயாரித்தல், ஆடு வளர்ப்பு ஆகிய விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களை ஒருங்கிணைத்து செய்யும் போது இந்த மானாவாரி விவசாயிகளின் உற்பத்தி இரு மடங்கு ஆவதோடு லாபமும் மூன்று மடங்காகி அவர்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக உயர்வதற்கு வாய்ப்புள்ளது. ஸோ இத்து அத்துணை தொழில்நுட்பங்களும் என்னுடைய மண்டல ஆராய்ச்சி நிலையத்தின் வழியாக விவசாயிகளுக்கு சென்று சேர்ப்பதில் இந்த ஆராய்ச்சி நிலையம் பெருமை கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் செல்வி ரமேஷ் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஐந்து இரண்டு மூன்று ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.